Tamil குரல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய பர்சனலான ஃபேவரட் Kantharaj அவர்கள். சார் வணக்கம். தனித்துவமாக ஒருத்தர் நிற்கிறார்ல, தனித்து நிற்கிறார்ல, சீமான் அவர்கள். ஸோ அவருடைய 2026 அரசியல் விஜய் வருகைக்கு பிறகு மாறி இருக்கும்.
இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. அவர் அரசியலில் இருக்காரா? அவர் வந்து அந்த கருக்கலைப்பில் ஒரு பெரிய உலக சாதனை படைக்க போகிறேன்னு போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன்.
இல்லை, அதை சொல்லி தான் அவர் ஆஃப் பண்ணுறாங்களோன்றது பெரிய கேள்வி.
அப்போ அதனால் கருக்கலைப்புக்கான தேவையான விஷயங்கள்லாம் அவர் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறதுனால இப்போ சமீப அந்த சாதனைக்காக அவர் வந்து தீவிரமாக வேலை பண்ணிட்டு இருக்கிறதுனால அவர் அரசியலுக்கு வர மாட்டாருன்னு நாங்கள் அப்படித்தான் நான் கேள்விப்பட்டேன்.
கலைஞர் அவர்களுக்கு வந்து பேனா வந்து மெரினால வைக்கணுன்றப்ப எதிர்த்து பேசின முதல் ஆள் வந்து சீமான் தானே. அவருக்கு வந்து இப்படி ஒரு விஷயத்தை மட்டும்தான் போர்ட்ரேட் பண்ணி வச்சு அவரை அரசியலை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை
அந்த அது அவர் அதெல்லாம் போய் சொன்னீங்கன்னா அவருக்கு ஞாபகம் இருக்குமா? அது ஏங்க, ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்கலை அவர். அவர் வந்து ஒரு அரசியல் சக்தியாக பேசுகிறீங்க நீங்கள். மக்களை எவ்வளோ தடவை தாங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க ஒருத்தர். அந்த டெபாசிட் கடைசியாக போனதை மறைக்கிறதுக்காக தான் அவர் பல ஸ்டண்ட் அடித்தார். அதில் ஒன்று தான் கருக்கலைப்பு. கரெக்டாக அவர் வந்து ரொம்ப மோசமான தோல்விக்கெல்லாம் சந்திக்கும் போது அந்த விஜயலட்சுமி வருவாங்க. ஒரு ரெண்டு பேத்துக்கு மத்தியில் காதல் இருக்கிற மாதிரி ஒரு மனமோகன கதைகளெல்லாம் சொல்லி செக்ஸ் பக்கமாக எல்லாம் திருப்பி விடுவாங்க. கடைசியாக அவங்க அடித்த ஸ்டண்ட்டு வந்து 7 முறை கருக்கலைப்பு நடந்து அவங்க கண்ணீர் விடுற மாதிரிலாம் போட்டு செய்திகள்லாம் நின்றுக்கிட்டே இருந்தார். இப்போ இன்றைக்கி அதில் அவர் தீவிரமாக இருக்கிறவர் பிடிச்சிக்கிட்டு போய் அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த சாதனைக்கு போவார், இதுக்கு வருவார். அவர் அந்த சாதனையை முடிப்பார். அதில் அவர் உலக புகழ் பெறுவார்னு நினைக்கிறேன். ஒரு அரசியல் கட்சி தலைவர் இத்தனை முறை கருக்கலைப்பு செய்திருக்காருன்னு ஒரு சாதனையை அவர் சாதிப்பார். அதில் ஒரு பெரிய வெற்றி அடைவார்.
திமுக ஒரு பெரிய கட்சியாக இருக்காங்க, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச உலக அரசியல்னா அவங்களுக்கு வந்து குடும்ப அரசியல்னு சொன்னால் எது சொன்னாலும் சரி அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியாக மக்கள் மத்தியில் வந்து பார்க்கப்படுறாங்க. ஆனால் இருக்கிற மற்ற எல்லா கட்சிகளுமே வந்து ஏதோ ஒரு கூட்டணி எதிர்பார்த்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியுன்ற ஒன்று இருக்குல்ல, அது அப்படி இருக்கா? இல்லை தனித்துவமாக நின்று ஏதாவது கட்சி ஜெயிக்கலாமா? அப்படிப்பட்ட அரசியல் தமிழ்நாட்டில் வரலையா?
இந்திய அரசியலே ரெண்டு தாங்க, இன்னைக்கு நேற்று இல்லை. வரலாறு எடுத்தீங்கன்னாலே அதுதான். அதாவது இங்கே வந்து இருக்கிறதே வந்து திராவிட இயக்கமும் சனாதனமும் தான். சனாதனத்துக்கு பாஜக இருக்காங்க, திராவிடத்துக்கு இருக்காங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அதுதான் திராவிடம். மனுவாதி குலத்துக்கு ஒரு நீதி, 4 வர்ணங்கள், அதுதான் சனாதனம். எது வேணுங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும்.
ஆனால் நான் கேட்ட கேள்வியோட அர்த்தம் வந்து, அதாவது வந்து இந்த சைடில் ஒரு பெரும்பான்மையான கட்சியாக இவங்க இருக்காங்க.
இல்லை, இதை எடுத்துக்கிறதுனால தான் சமத்துவம் பேசுறதுனால தான் திராவிட இயக்கங்கள் நின்றுக்கிட்டு இருக்குது.
ம் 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 ம்
அவங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்குது. அந்த லட்சியத்தை நிறைவேற்றுறவங்க வந்து திமுகங்கிற நம்பிக்கையினால தான் என்ன போன்றவர்கள்லாம் நாங்கள் இன்னும் அதை நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அதை விட்டு அவங்க விலகுறாங்கன்னாக்கா நாங்கள் எல்லாம் கலைஞர் வந்து பாஜக கூட கூட்டணி சேர்ந்த போது நாங்கள் வந்து அதை ரசிக்கலை. என்ன இருந்தாலும் அவங்க வந்து நமக்கு ஆபத்தான. ஆனால் அன்னைக்கு இருந்த வாஜ்பாய் ஒரு பெரிய மனிதர், பண்பானவர். நேருவுக்கு பிறகு நமக்கு வந்த ஒரு அற்புதமான பிரைம் மினிஸ்டர்னு எடுத்திங்கன்னா வாஜ்பாய், அதுக்கப்புறம் மன்மோகன் சிங். அவ்வளோ அற்புதமான மனிதர்கள் அவங்கெல்லாம். அதெல்லாம் நமக்கு வந்து அதிர்ஷ்டம். அதனால தான் வந்து வாஜ்பாயோடு அவர் போன போது நம்ம வந்து கொள்கைக்கு அப்பாற்பட்டு நம்ம வந்து எங்களை மாதிரி திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள்லாம் நாங்கள் அக்செப்ட் பண்ணதுக்கு காரணம்
அதாவது கலைஞர் கொள்கையிலேருந்து விலக முற்பட்ட போது நீங்க இல்லை எதிர்த்தீங்க, அதாவது சொல்றீங்க.
எதிர்த்தோம், எங்க நாங்கள் ஏற்றுக்கல. ஆனால் கலைஞர் வந்து 13 நிபந்தனைகளை விதிச்சார் வாஜ்பாய்.
ம் ம்.
இதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன்னாரு. அந்த நிபந்தனை வந்து வாஜ்பாய் ஏற்றுக்கிட்டதுக்கு பிறகு தான் அவர் வந்து அவரோட கூட்டணியில் இது பண்ணார். ஜெயலலிதா மாதிரி அப்படியே போய் சரண்டர் ஆகல. என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஜெயலலிதா கிட்ட நம்ம எதிர்பார்க்கல. ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா சனாதனத்தில் இருந்துக்கிட்டு சனாதனத்தை ஒழிச்சு கட்டின புண்ணியத்தை வந்து பண்ணது ஜெயலலிதா தான்.
ஏன் சரண்டர் ஆனாங்கன்னு சொல்றீங்க டைரக்டா?
அவங்க வந்து எதிர்த்து ஒன்றும் பெருசாக பேசலை, அவங்களோட தான் இருந்தாங்க. காவல் தெய்வங்களெல்லாம் வந்து அவங்க பலி கொடுக்குறதெல்லாம் தடுக்கிறதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து அன்றைக்கி கோல் வச்சுக்கிட்டு இருந்த காஞ்சி மடத்தை வந்து அட்ரஸ் எல்லாம் போனதுக்கு காரணம் ஜெயலலிதா. அந்த இன்றைக்கி அந்த சாமிங்க, அந்த 3 சாமி எங்கே போனானுங்கன்னு தெரியல, அட்ரஸ் எல்லாம் கிடக்குறானுங்க. அன்றைக்கி வர்ற தலைவன் பூரா காஞ்சி மடத்தில் போய் அந்த அந்த 3 சாமியாரையும் பார்த்துட்டு தான் போயிட்டு இருந்தாங்க. எனக்கு அந்த பசங்க எங்கே இருக்கானுங்கன்னு கூட தெரியல.
அதை ஒழித்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம், அதுக்கு ஆரம்ப புள்ளி வந்து ஜெயலலிதா தான்.
ஒழிச்சு கட்டிவிட்டாங்க அவங்க. ஆமாம், ஒழிச்சு விட்டாங்க, ஜெயிலில் தள்ளிவிட்டாங்க.
ம்
அன்னைக்கு போனது தானே இந்த ஜெயந்திரன் காணாம போயிட்டாங்க, அவ்வளோதான்.
ம் ம் ம். ஆனா ஏதோ ஒரு சக்தி மூலியமா தமிழ்நாட்டுல ஏதோ ஒருத்தர் வந்து ஏமாத்திட்டு தான் இருக்காங்க, அது மட்டும் உண்மைன்னு சொல்றீங்க.
அது அரசியலுங்கிறதே ஏமாத்துறது தான், சினிமாங்கிறது வந்து ஏமாத்துறது தான்.
ம் ம்.
ஏமாறுறதுங்கிறது வந்து மனித இதில் வந்து ஒரு ஒரு நம்பிக்கை கொடுக்குறதாங்க. வளமான வாழ்க்கை உனக்கு இருக்குதுன்னு காட்டுறது ஒரு ஏமாத்து வேலை தான். எவனுக்கு வளமான வாழ்க்கை இருக்க முடியும்? உங்களுக்கு சோகம் இல்லையா, எனக்கு சோகம் இல்லையா? ஏமாற்றிக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். வாழ்க்கைங்கிறது ஏமாற்றம் தான். ஏமா ஆசைப்பட்டது நிறைவேறுக்குது. சாகும்போது நான் தான் சொல்லுவேன், சாகும்போது ஆம்பளை சாகும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், அவன் கண்ணை விரைச்சிக்கிட்டு இருக்கா, வாயை திறந்துக்கிட்டு சேர்த்துருப்பான். ஏன் தெரியுமா? அந்த நர்ஸு பக்கத்தில் நின்றுட்டு இருப்பான் கடைசி நேரத்தில், இவ்வளோ அழகான நர்ஸையெல்லாம் விட்டுட்டு சாவறனே அப்படின்னு சொல்லி அந்த ஏக்கத்தில் தான் செத்துருப்பான். அதுதான் உண்மை. எவனுக்குமே ஒரு திருப்தியான மரணங்கிறது கிடையாது. எல்லாரும் மரணத்தை கண்டு பயப்படுறோம்.
நீங்க கொள்கைக்கு பின்னாடி தான் நான் போவேன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு கேள்வி வந்து ஞாபகம் வருது. அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து மும்மொழி கொள்கை அப்படின்றது வந்து 4 ஸ்டேட்ல இருக்கிற சிஎம்ஸ் வந்து இன்ட்ரோ பண்றாங்க. அதுக்கப்புறம் வெளில குஜராத்லேருந்து ஒரு 2 முக்கியமான அமைச்சர்கள் வந்து கூட்டு வராங்க. மும்மொழி கொள்கையை வந்து எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்தது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து கொடுத்துச்சு. அதே வந்து இப்போ ஏடிஎம்கே வந்து இருந்திருந்தாங்கன்னா அந்த அந்த சைட்லேருந்து பிஜேபி சைட்லேருந்து ஒரு அப்ளிகேஷன் வந்தாலும் ஓகே இதையும் வந்து ஒரு சைன் போடுவோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுமா?
அப்படித்தாங்க நீட்டெல்லாம் கொண்டு வந்தாங்க அவங்க.
ம்
பாஜக ஆள்ற மாநிலங்களில் நீட்டு வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை கொண்டு வந்துட்டார்ல பழனிசாமி. ஜிஎஸ்டி உடனடியாக கொண்டு வந்துட்டார்ல. அதில் தானே அவர் மேலே, பழனிசாமி மேலே அவங்களுக்கு பாசமே வந்தது. நம்ம மாநிலத்தில் கூட நிறைவேற்ற முடியாத விஷயங்களை தமிழ்நாட்டில் கொண்டு வந்துட்டார் அப்படிங்கிறது தானே பாஜக பழனிசாமி மேலே அவங்களுக்கு வந்த நம்பிக்கை. அந்த அளவுக்கு போடுறா என்றா போடுறா தோப்புக்காரனா எண்ணிக்கடி தாயன்னு போட்டுக்கிட்டு இருந்தார். அவ்வளோ இப்போ அப்பேற்பட்ட சரண்டர். மும்மொழி கொள்கையை பற்றி எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. மூணு மொத்தம் 240 மொழியோ என்னமோ இருக்குதுங்க உலகத்தில். கற்றுக்கிட்டே இருங்க. என்னைக்கு அறிவியலை என்னைக்கு கற்றுக்குவீங்க? மற்ற பாடங்களை எப்போ கற்றுக்குவீங்க? உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை எப்போ கற்றுக்குவீங்க? அதை தான் அன்றைக்கி நான் இதில் திமுக கூட்டத்தில் நான் தான் சொன்னேன். ஒரு ஸ்பானிஷ் மொழி பேசுகிற ஒரு நாட்டுக்கு நான் போனேன். போய் இறங்கணுன்னா ஸ்பானிஷ் மொழி தெரியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. 4 நாளில் தேவைப்பட்ட அத்தியாவசியமான வார்த்தைகளை நான் கற்றுக்கிட்டேன். 40 வயசில் நான் வந்து அந்த ஸ்பானிஷ் மொழி பேசுகிற நாட்டுக்கு போவேங்கிறதுக்காக எனக்கு 5ஆம் கிளாஸில் ஸ்பானிஷ் மொழி கற்றுக் கொடுப்பீங்களான்னு கேட்டேன். அங்கே போனால் நான் கற்றுக்கிட்டேங்க. தேவைப்பட்டால் கற்றுக்கிறேன், அவ்வளோதான்.
ஹிந்தி கற்றுக்கணுமா?
ஹிந்தி டெல்லியில் போய் பானிபூரி விற்கிறேன்னாக்கா ஹிந்தி கற்றுக்கிட்டு தானே ஆகணும்.
டெல்லியில் போய் நம்ம ஏன் பானிபூரி வைக்கணும்? அங்கே இருக்கிறவங்களும் இங்கே வராங்களே.
அதை டெல்லியில் போய் வேறு என்ன இருக்குது? அங்கே தொழில் இருக்குதா, என்ன இருக்குது அங்கே?
இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கவங்க நல்லா தானே இருக்காங்க, ஏன் டெல்லிக்கு போகணும்?
இங்கே அவன் பானிபூரி இங்கே வந்து தமிழ் கற்றுக்கிட்டான் இல்லை, அவனுக்கு பொழப்பு நடக்குது இல்லை.
ம்.
தேவைப்பட்டால் கற்றுக்க போகிறாங்க. நான் அது இன்னும் சுவிட்சர்லாண்டு போயிருந்தேன். அங்கே இங்கிலீஷ் கிடையாது. சில கடைகளில் போட்டிருக்கோம் இங்கிலீஷ் ஸ்போக்கன் ஹியர்னு போட்டிருக்கோம். அங்கே தான் போய் பேச முடியும். தமிழ்லேயே பேசிக்கிட்டு போனேன். ஏன்னா மொழி தெரியாது. இது என்ன விலை அப்படி, இது என்ன விலை, எப்படி மொழி தெரியாது, எந்த மொழியை பேசுனா என்ன?
மும்மொழி கொள்கையில் மூணாவது மொழி ஹிந்தி தானே. அப்போ ஆனால் அங்கே போய் ஹிந்தியில் பேசியிருந்தாலும் உங்களுக்கு இதே தான் நடந்திருக்கும்.
மும்மொழி கொள்கை எதை வேணாலும் வச்சுக்கலாம். 3 மொழி கொள்கை வந்து பழனிவேல் தியாகராஜன் தான் கேட்டார்.
ம்.
உத்தரப்பிரதேசத்தை 3 மொழி கொள்கை தெரிஞ்சிருக்குதா? மந்திரிக்கு 3ஆம் மொழியை பேச சொல்ல பார்க்கலாம். நான் மோடிக்கு வேணால் 2 மொழி தான் தெரியும் மோடிக்கு, அது தெரியுமில்ல. ஹிந்தி தெரியும், குஜராத்தி தெரியும். இன்றைக்கு வரலும் குஜராத்தியில் ஒரு பேச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? உபயோகம் இல்லை, விட்டார், தேவையில்லை. மந்திரி பதவியில் இருக்கிறதுக்கு ஹிந்தி போதும், அவ்வளோதான். தாய்மொழியை தூக்கி எறிஞ்சு விட்டார். அந்த ஸ்டேட்டில் நின்னா மந்திரியாக, பிரதம மந்திரியாக இருக்கும்போது ஸ்டேட்டையும் விட்டார், உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டார். அப்படித்தான் ஆகும்.
ஆனால் மூணாவது மொழியாக இவங்க ஹிந்தியை திணிக்கல, நீங்கள் என்ன வேணால் கற்றுக்கலாம்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒரு நார்மலாக ஒரு ட்ரெயின் டிக்கெட் இங்கே லோக்கலில் போய் 5 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, மூணே மூணு மொழி தான் இருக்கும்.
என்ன வேணாலும்
அதில் ஒன்று ஹிந்தி, இன்னொன்று இங்கிலீஷ், இன்னொன்று தமிழ் இருக்கலாம். அங்கேயே திணிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றதான அர்த்தம்.
திணிச்சதுனாலே கற்றுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ம்.
சொல்லுங்க.
கண்டிப்பாக திணிச்சா கற்றுக்கு தானே ஆகணும், வேறு வழி இல்லையே.
இப்போ இப்போ நான் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் படித்தேன், ராயபுரம்.
ம் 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 ம்.
அங்கே தெலுங்கர்கள் மிக அதிகம். எங்களுக்கு மருத்துவ தெலுங்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா பேஷண்ட் வந்து தெலுங்கில் பேசுவாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க, தேவை, கற்றுக்கிட்டேன். அதே தான் சியாட்டில்ன்ற ஊரில் பயிற்சியில் இருக்கிறேன். அங்கேயும் ஸ்பானிஷ் மொழி, அமெரிக்காவில் தான் இருக்குது இது. ஸ்பானிஷ் மிக அதிகம். அதனால் அங்கே ஸ்பானிஷ் நாங்கள் ஏற்கனவே பெரு நாட்டுக்கு போய் எனக்கு பழக்கிறதுனால அந்த ஸ்பானிஷ் நான் ஈஸியாக பேசிக்கிட்டேன். தேவைப்பட்டால் கற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ஐயா, அதாவது நீங்க வந்து பல நாட்டுக்கு போய் பல விஷயங்களை வந்து பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
இது என் அனுபவத்தினால சொல்கிறேங்க.
இங்கே ஆனால் அத்தியாவசிய மனிதர்கள் வந்துட்டு தேவைப்படுறது படிக்க வைக்கணும்னு நினைக்கிறது இங்கே பெரிய விஷயம். அதை நோக்கி தான் நம்ம தமிழ்நாடு வந்து நகர்ந்து வந்திருக்கு. தமிழ் அதிகபட்சம் வெளில போனீங்கன்னா இங்கிலீஷ் அப்படின்றது பெரும்பான்மையாக வந்து இருந்துட்டு, இது ரெண்டுத்தை கற்றுக்கிட்டாலே போதும், எங்கே வேணால் உலகத்துல எந்த மூலையில் வேணால் பொழைச்சிக்கலாம். ஒரு இடத்துல ஸ்பானிஷ் உதவலன்றப்ப இங்கிலீஷில் 4 வார்த்தை பேசிட்டு வந்திருக்கீங்க. ஸோ அப்போ இங்கிலீஷ் தெரிஞ்சாலே போதும்ல அப்படிங்கிறது தானே.
பார்த்து கிடையாது.
ம் ம் ம்
கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு போனீங்கன்னா இங்கிலீஷை வச்சுட்டு, இங்கிலாந்தை தாண்டி போனீங்கன்னாவே நீங்கள் இங்கிலீஷை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஐரோப்பாவில் ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ம் ம்.
அமெரிக்காவில் பேசலாம். அமெரிக்கா பேசுறதுனால தான் இங்கிலீஷ் பாப்புலராக இருக்குது. ரெண்டாவது அறிவியல் மொழி. எல்லா கண்டுபிடிப்புகளும் இங்கிலீஷில் தான் இருக்குது. ஜெர்மானியை கண்டுபிடிச்சாலும் அந்த இங்கிலீஷில் தான் சொல்கிறான். ஃப்ரெஞ்சுக்காரங்க இப்போ கண்டுபிடிப்புகள்னு எடுத்திங்கன்னாக்கா ஜெர்மனியும் பிரான்ஸும் தான் மிக அதிகப்படியான கண்டுபிடிப்புகளுக்கு காரணமாக இருந்தவங்க அவங்க தான். என் மருத்துவத்துறையை பொறுத்தவரையிலும் ஃப்ரெஞ்சும் ஜெர்மனும் இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. அதனால தான் நாங்கள் வந்து எங்களுடைய மருத்துவக் கல்லூரியில் நான் வந்து என்ன சொல்லி இப்போ சாஃப்ட் ஸ்கில்னு போட்டுட்டு இங்கிலீஷை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தேவையில்லை. என்னன்னா இன்றைக்கி வேலை வாய்ப்பு இருக்கிறது சைனாவில், சைனீஸ் சொல்லிக் கொடு. ஜெர்மனில் தான் ஆராய்ச்சிகள் பூரா ஜெர்மன் நடக்குது, ஜெர்மன் சொல்லிக் கொடு. இங்கிலீஷை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
எதன் அடிப்படையில் நீங்க இங்கிலீஷ் வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாதுன்னு எப்படி சொல்லுவீங்க?
முடியாதுங்க. ஆராய்ச்சிகள் பூரா ஜெர்மனில் நடக்குது.
நீங்க நீங்க சாமானிய மனிதனிலிருந்து அடிப்படையிலேருந்து பாருங்க, 1வதுல இருந்து 5வது வரை இருங்க.
என்னுடைய பயோமெடிக்கல் மாணவர்கள் இருக்கு, என்னுடைய மாணவர்களுக்கு என்னுடைய மாணவர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் ஹிந்தி படம் பார்க்கறதுக்கு ஹிந்தி கற்றுக்கிட்டு போங்க, எனக்கு ஆட்சேபணம் இல்லை.
ம்
பானிபூரி விற்கிறது டெல்லியில் பானிபூரி விற்கிறத முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஹிந்தி கற்றுக்குங்க, வேணாங்கல்ல. நான் குதிரை வண்டி ஓட்டுறதுன்னு முடிவு எடுத்துக்கிட்டீங்கன்னா உருது கற்றுக்கணும். குதிரைக்கு இந்த உருது தான் புரியும். கற்றுக்குங்க, வேணான்னு சொல்கிறேன் நான். மொழிங்கிறது வந்து கம்யூனிகேஷன். இப்போ நம்ம லாரி டிரைவர்ஸ் இருக்காங்க, எந்த ரூட்டில் போகிறாங்களோ அத்தனை மொழியும் அவங்க பேசிக்கிட்டு போவாங்க. அவ்வளோ வேணாங்க, துறைமுகத்துக்கு போங்க. அங்கே வந்து கூடையில் வச்சுக்கிட்டு பல பொருள்களை விற்கிற பெண்கள் இருக்காங்க. நான் வந்து கப்பல் கம்பெனியில் வேலை பார்த்தேன். அந்த எந்த நாட்டு கப்பல் வருதோ அந்த கப்பலுக்கு நான் உள்ளே போகும்போது அவனுங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, அந்த மாலுமிகளுக்கு இங்கிலீஷ் தெரியாது. கேப்டனே தடுமாறி கடுமாறி பேசுவான். நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா? இந்த பெண்களை கூப்பிட்டு போவேன். போலந்து கப்பலாக இருக்கும், போலிஷ் பேசுவாங்க. ஹங்கரி கப்பலாக இருக்கும், ஹங்கரி பேசுவாங்க. 18 மொழி பேசுவாங்க. மகாபலிபுரத்துக்கு போங்க, சுற்றுலா வழிகாட்டிகள் 14 மொழி பேசுவாங்க. தேவை.
பொழப்பே மொழியை அடிப்படையில் நடக்கிறது அங்கே தேவை. அதுக்காக என்ன மகள் ஒருத்தர் நான் கைடாக வருவேன்னு சொல்லிட்டு 16 மொழி பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுப்பீங்களா? வேலைக்கு போயிட்டால் கற்றுக்க போகிறாங்க, வேலைக்கு போயிட்டால் கற்றுக்க போகிறாங்க.
ஆனா அது பள்ளி பாடத்திட்டத்தில் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
தேவை எதுக்கு? தேவை இருந்தால் கற்றுக்க போகிறோம். இப்போ அனாட்டமின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, ஃபிசியாலஜி ஒரு சப்ஜெக்ட், இப்போ இதெல்லாம் இருக்குது. அந்த அனாட்டமி ஃபார்மகாலஜிக்கு இருக்கிற அந்த இங்கிலீஷே வேறு, ஃபார்மகாலஜி இங்கிலீஷ் வேறு. அந்த புக்கை அது படிக்கும்போது அந்த ஃபார்மகாலஜியில் சில டெர்மினாலஜி திருப்பி திருப்பி வரும். அதை நான் புரிஞ்சுக்கிட்டாகணும். அதில் இன்னும் சொல்லப்போனால் மருத்துவத்தில் வந்து இங்கிலீஷில் எழுதியிருந்தாலும் கூட பல வார்த்தைகள் லாட்டினும் ஃப்ரெஞ்சும் தான். அது தெரிஞ்சால் தான் முடியும். அது எல்லாமே நாங்கள் படித்து கற்றுக்குறோம். ஏன்னா எழுத்துக்கள் வந்து லாட்டின் ஃப்ரெஞ்சு எதுவாக இருந்தாலும் எழுத்துக்கள் வந்து ரோமன் எழுத்துக்கள், அதனால் படிச்சிட முடியும். ஆனால் உச்சரிப்பு வேறு. ஆனால் அந்த ஃபார்மகாலஜி லாங்குவேஜை நான் கற்றுக்கணும், அனாட்டமி லாங்குவேஜை கற்றுக்கணும். It is not often uncommon அப்படின்னு ஒரு வரி வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னு இன்றைக்கி ஒன்று எனக்கு தெரியாது. It is not often uncommon என்ன இருக்கா இல்லையான்னு புரியாது. அப்படி ஒரு லாங்குவேஜ், அந்த ஒரு சென்டென்ஸ் திருப்பி திருப்பி வரும். அது அனாட்டமி லாங்குவேஜ். அது மாதிரி ஒவ்வொரு அந்த படிப்புக்கு தகுந்த மாதிரி மொழியை நான் வந்து அந்த இடத்துல கற்றுக்குவேன். அது முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து ப்ராக்டிஸுக்கு போகும்போது அந்த லாங்குவேஜ் எனக்கு தேவையில்லை. எனக்கு அடிப்படை தேவைகளுக்கு அதை பாஸ் பண்ணுறதுக்கு அது தேவை. அதை முடிச்சதுக்கு பிறகு அனாட்டமி லாங்குவேஜ் எனக்கு இப்போ எனக்கு டாக்டர் அப்பா பணிபுரி it is not often uncommon English எனக்கு தேவையில்லை. அதோடு அது முடிஞ்சு போச்சு, அதை தூக்கி எறிஞ்சிடுவோம். ஃபார்மகாலஜி போகும்போது அந்த இங்கிலீஷ் போயிடுவேன். தேவைப்படுற மொழியை நம்ம கற்றுக்க போகிறோங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பா. ஆனா அது மூணாவது மொழின்றது அவசியம்னு நினைக்கிறீங்க.
தேவையில்லை. மொழியை கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மூளையில் எவ்வளோ இடம் இருக்குங்க. டப்பா இவ்வளோ பெருசு தான், அதில் பூரா மணலையும் இது கல்லையும் ரொப்பிட்டீங்கன்னா உணவுப் பொருளை எங்கே வைப்பீங்க? தேவையான பொருளை எங்கே வைப்பீங்க?
இருமொழி கொள்கையே போதும்
உங்களுக்கு தேவையானதை கற்றுக்குங்க. தேவைப்பட்டால் அவன் கற்றுக்க போகிறான். எதுக்காக திணிக்கிறேன்? யாருக்காவது உபயோகம் இருக்குதா சமஸ்கிருதம்? அதில் என்ன இருக்குது? சமஸ்கிருதத்தை படித்தா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். சமஸ்கிருதத்தில் என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளோ பேசுறீங்களே மும்மொழி கொள்கையை பற்றி, சமஸ்கிருதத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. வேதங்கள் எந்த மொழியில் ஓதப்படுகின்றன?
சமஸ்கிருதத்துல.
அதுதான், இதுதான் தப்பு.
ம் ம்
சமஸ்கிருதத்துக்கும் வேதத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. வேத மொழி வேறு, சமஸ்கிருதம் இல்லை. கேட்டுட்டு மாதாரம், வேதங்கள் ஓதப்படுகின்றன, ஓசை தான். அதுக்கு உபநிஷத்துக்கள்னு எழுதுறான், அதுவும் வந்து சமஸ்கிருதம் இல்லை. அந்த மொழியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க? அசோகனுடைய கல்வெட்டுகள் தான் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழமையான கல்வெட்டுகள். அது எந்த மொழியில் இருக்குது தெரியுமா? பாலி மொழி. பௌத்தர் எழுதின தம்மபதம், எந்த புத்தர் எழுதின தம்மபதம் என்ன மொழி தெரியுமா? பாலி மொழி. பாலி மொழி தான் இருந்தது, சமஸ்கிருதம் இல்லை. செத்த போன ஒரு போனத்தை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு போனத்தை கற்றுக்கான்றாங்க. போனத்தை வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ணுவீங்க? அதை தான் நம்ம கேட்குறோம்.
மொழியை கற்றுக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைங்க. அது எனக்கு வாழ்க்கைக்கு பயன்படுத்தணும்னா நான் கற்றுக்க போகிறேன், அவ்வளோதான்.
அது தேவையில்லைன்னா அதை விட்டுடலாம்.
எதுக்கு அது எனக்கு தேவையில்லை, அவ்வளோதான்.
அப்படிதான் சமஸ்கிருதம். கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமா. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலுக்கு திருப்பி வந்துருவோம். அந்த மும்மொழி கொள்கையை தாண்டி மும்மொழிகளை நீங்கள் சொல்லிட்டீங்க, தேவைப்பட்டால் கற்றுங்க அப்படின்றத வாதத்தை முன்னெடுத்தோம். அண்ட் வந்து நீங்கள் சொன்னதை மக்கள் பார்த்து ஒரு பதில் வந்து சொல்லுவாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் உங்களுடைய கணிப்பு 2026 எதிர்கட்சியாக யார் வந்து வருவா? ஏன்னா எல்லா கட்சியுமே இப்போ இருக்கிற சின்ன கட்சிகள் எல்லாமே எதிர்கட்சியை நோக்கி தான் பயணம் பண்ணுறாங்களே தவிர ஆளணும் அப்படின்றத நோக்கத்திலே போகலை அப்படின்றது ஒரு இப்போ இருக்கிற அரசியலாக இருக்கு.
ஒரே ஒரு பாயிண்ட் தாங்க.
ம்
தேர்தல் நேரத்தில் எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் தேர்தல் நேர்மையாக நடந்தால் இன்றைக்கி இருக்கிற திமுக அசைக்கிறதுக்கு வழி இல்லை.
ம்
எதிர்கட்சிகள் சரியாக இல்லை. அதுதான் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை. தேர்தல் அன்னைக்கு வந்து ஏதாவது நடந்ததுன்னா போச்சு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தேர்தலுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஏதாவது ஆச்சுன்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்கு கொலையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க பிறந்துக்கு கூட இருக்க மாட்டீங்க. 9 மணிக்கு அவருக்கு வந்து வெடிகுண்டு இறக்குறாருங்க. 10 மணிக்கு திமுக தலைவர்கள் வீட்டுகள்லாம் நெருப்பு வச்சு அடிச்சிட்டாங்க. பிபிசியில் செய்தி வருது வருது, இந்த இந்திய செய்தியில் கூட இன்னும் வரல. அதுக்குள்ளே திமுக வீடுகளெல்லாம் நெருப்பு வச்சு அடிச்சார் தமிழ்நாடு முழுக்க. எப்படி அது நடந்தது? ஒரு காங்கிரஸ்காரர் சாகலை, காவலுக்கு போன போலீஸ்காரர்கள்லாம் சாகுறாங்க. ஏன்னா எப்படி நடந்தது? அது வரல இந்திரா காந்தி சிலைக்கு மாலை போடுறாரு, இடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க காங்கிரஸ் தலைவர்கள். அதை தாண்டி அந்த ரோடை தாண்டி அந்த மைதானத்துக்கு போறாரு, ஒரு காங்கிரஸ் தலைமை இல்லை.
அப்போ அங்கே இருந்த எல்லா தலைவர்களுக்கும் தெரியும் அவரை தவிர.
அதுதான் அன்னைக்கு இருந்தது. அதுதான் அன்னைக்கு இருந்தது.
அந்த அரசியலை வச்சுதான்
அதை அந்த கொலைக்கு யார் பின்னணியில் இருந்தாங்கங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். சிபிஐ அந்த ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க, அதை வெளியிடலை.
அதுவும் ஒரு அரசியல்.
அதனால் உலகத்தில் வந்து இன்றைக்கி ஒரு வெளிப்படாத ஒரு மர்மங்கள் எடுத்தீங்கன்னா, ரஸ்புட்டின்னு ஒருத்தர் இருந்தான் ரஷ்யாவில், அவனுடைய கொலை இன்னைக்கு ஒரு விளங்காத மர்மம். அது எப்படி செத்தான்னு யாருக்குமே தெரியாது. ஹிட்லர் என்ன ஆனான்னு யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி கென்னடி எவனோ சுட்டான், சுட்டோன்னு இன்னொருத்தன் சுட்டு விட்டான், அவனே இன்னொருத்தன் சுட்டு விட்டான், அடையாளமே தெரியாம போட்டானுங்க. யாரும் எவிடன்ஸ் கொடுக்குறது ஒருத்தரும் இல்லை. இன்னைக்கு ஒரு கென்னடி கொலை வழக்கு என்னன்னு யாருக்கும் தெரியாது. அதுக்கடுத்து ராஜீவ்காந்தி யாருக்கும் தெரியும், எல்லாத்துக்கும், யாரும் யாரும் சொல்ல மாட்டாங்க.
மர்மங்கள் விளங்கிட்டா மக்களுக்கு அரசியல் புரிஞ்சிருமோ?
அதை மர்மமாக வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா. நிறைய அரசியல் தகவல்களை வந்து கொடுத்தீங்க. நன்றி. உங்கள்கிட்ட பேசினதே சந்தோஷம். நன்றி நன்றி.